தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் சொல்லிட்டு கடைசி சொல்றார், கர்த்தருடைய வாய். இது தூதனை வச்சு சொல்லல, இது தீர்க்கதரிசியை வச்சு சொல்லல, அவருடைய வாய் இதை உரைக்கிறது. ஆமென். பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்துங்கள் என்று உபாகமத்திலே லேவியராகமத்திலே கர்த்தர் அதிகமாய் எழுதி வற்புறுத்துகிறார். பரிசுத்தப்படுத்து, நீ கனம் பண்ணு, நிர்விசாரமா எடுத்துறாத, அன்னைக்கு உன் சுய இஷ்ட போல போயிடாத, உன் கால்களை மற்ற காரியத்தை விட்டு விலக்கி தேவனுக்கு அடுத்த காரியத்துல. ஆமென். இந்த ஸ்திரீயை ஆண்டவர் தொட காரணமே, அவள் உள்ள வந்த பிறகும் கேட்கல, எதுக்குமா நீ ஆராதிக்க வந்து, இன்னைக்கு எதுக்கு நீ சர்ச்சுக்கு வந்திருக்கிற, சுகம் கிடைக்கிறதுக்கா? இல்ல, இன்னைக்கு ஓய்வு நாள் நான் சர்ச்சில் வந்திருப்பேன். ஆமென். இன்னைக்கு எதுக்கு சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க? இன்னும் உங்களுக்கு விடுதலை விடுதலை கிடைக்க நான் வரல, அது எப்ப அவர் தரணுமோ தருவார். இன்னைக்கு ஆண்டவருடைய நாளானார் என்ன நீ ஆலயத்துல தான் பார்க்க முடியும். ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா. அவருடைய ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்துங்கள். அவருடைய ஓய்வு நாளை குறித்து பேசும் போதெல்லாம் கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுவார் பாருங்க. யாத்திராகமம் 31வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் வாசியுங்கள். ஏன் ஓய்வு நாளை ஆசரிக்கணும்? வாசியுங்கள். 31:13.
நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர்
நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி.
நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும்.
இந்த வார்த்தை கவனிச்சிங்களா? எனக்கு அடையாளம் எது தெரியுமா? நான் யாரை ஆராதிக்கிறேன், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை பரிசுத்தப்படுத்துகிறவர், அவர் பரிசுத்தர் என்பதற்கு அடையாளம். கர்த்தர் நம்மளை எப்படி கொண்டு வரார்னா, நீ ஓய்வு நாள்ல சபையில இருக்கணும். ஆமென். அப்படின்னா அடுத்து கேட்கலாம், சபையில தான் கூடி ஆராதிக்கணும். எஸ். லேவியராகமம் 23:3 ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். வாசியுங்கள். லேவியராகமம் 23:3.
6 நாளும் வேலை செய்ய வேண்டும், 7ஆம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள்.
ஏழாம் நாள் பரிசுத்த சபை கூடுதலான ஓய்வு நாள். ஏன் இந்த வார்த்தை எடுத்து சொல்றேன்னா, இன்னைக்கு நிறைய துருபதேசங்கள். நீ தான் ஆலயம், நீ சர்ச்சுக்கு போக தேவை கிடையாது, நீ கூட்டத்தோட கூட்டமா போய் ஆராதிக்க தேவை கிடையாது, நீ வீட்டுல இருந்தே ஆராதிக்கலாம், நீ வீட்டுல இருந்தே துதிக்கலாம். ஏன்னா கர்த்தர் உன்னை ஆலயமா பார்க்கிறார். எஸ், அவர் என்ன ஆலயமா பார்க்கிறார், அதுல எந்த மாற்றமும் இல்லை, அந்த வார்த்தை உண்மைதான். ஆனால் ஓய்வு நாள் அன்று நான் சபை கூடி வரதுல விட்டுறக்கூடாது. ஹல்லேலூயா. தேவ சமூகத்துல கூடி ஆராதிக்கணும். ஆமென். 6 நாள் நீ வேலை செஞ்சுக்கோ, 6 நாள் நீ மற்ற காரியங்களை செய். ஆனா கர்த்தர் விரும்புறது 7ஆம் நாள் பரிசுத்த ஓய்வு நாள் அன்று உன்னை கர்த்தர் ஆலயத்துல பார்க்க விரும்புகிறார். ஏன் ஆண்டவரே நீங்க என்ன ஆலயத்துல தான் பார்க்க விரும்புறீங்கன்னா, ஆண்டவர் சொல்ற, நான் அன்னைக்கு ஆலயத்துல தான். ஆமென்.
அன்னைக்கு ஆலயத்துல தான் இருப்பார். அன்னைக்கு அற்புதம் வழியில நடக்காது, அன்னைக்கு அற்புதம் மலையில நடக்காது, அன்னைக்கு அற்புதம் ஆலயத்துல தான் நடக்கும். ஜீசஸ், ஹல்லேலூயா, ஆமென். எனவே ஓய்வு நாளை ஆசரியுங்கள். ஓய்வு நாளை குறித்து சொல்லும் போது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லி சொல்வார். லேவியராகமம் 19வது அதிகாரம் சில வசனங்களை வாசிக்கும்படி விரும்புகிறேன். 19வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள்.
உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள்.
இந்த வார்த்தை என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள் சொல்லிட்டு சொல்றார், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
அவர்தான் என் கர்த்தர் சொல்றவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், ஓய்வு நாளை ஒழுங்கா ஆசரி. ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஓய்வு நாள் எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது தெரியுமா? எதை நினைப்பூட்டுகிறது தெரியுமா? ஏன் இந்த ஓய்வு நாளை கர்த்தர் கண்டிப்பா ஆசரிக்கணும்னு சொல்றார் தெரியுமா? ஆண்டவர் உபாகமம் 5வது அதிகாரத்துல 15வது வசனத்துல இப்படி எழுத வச்சாரு. வாசிங்கள், உபாகமம் 5:15.
நீ எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்தாய் என்றும்
நீ எகிப்து தேசத்தில் அடிமையாய் இருந்தாய் என்றும் உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும்
வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும் நினைப்பாயாக.
நினைப்பாயாக. ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிக்க உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளை.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிக்க ஏன் கட்டளை இட்டார்னா, உன்னை தூக்குன இடம் அப்படிப்பட்ட இடத்துல தூக்கி இருக்கிறார். எகிப்து தேசத்துல உன்னுடைய சரியான நிலைமை என்னன்னா, எகிப்து தேசத்துல நீ அடிமையா இருந்த. நீ அடிமையான சந்ததி ஆனால் நீ ஓய்வு நாளை ஆசரிக்கணும். ஆனா நீ ஆராதிக்கிற சந்ததினா ஓய்வு நாளை ஆசரிக்கணும். அடிமைகள் எகிப்திற்குள்ள நீ ஓய்வு நாளை ஆசரிக்க முடியல, ஓகே, ஆண்டவர் விட்டுட்டார். ஆனா இப்ப நீ உள்ள வெளியில கொண்டு வந்துட்டார், ரத்தத்தால மீட்டுட்டார். அவர் சிலுவையில தொங்கினது நிமித்தமாய் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? யாருக்கும் நுழைய முடியாத அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள ஒன்றுக்கும் உதவாத என்னையும் உங்களை கர்த்தர் கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார், கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார். நான் அவருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டு வந்தவன் சொல்றவங்க, பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே, மாட்சிமையோ மாட்சிமையோ மகத்துவமோ உமக்குத்தானே என்றென்றைக்கோ மாட்சிமையோ மகத்துவ.
உமக்கு. ஆமா, இவ ஏன் ஆராதனைக்கு ஓய்வு நாள ஏமா இந்த கஷ்டத்துல வந்திருக்கிறேன்னு அவ சொல்லுவா, இந்த நாள் அற்புதத்துக்கு நான் வரல, இந்த நாள் என் ஆண்டவருக்கான நாள். ஆமென். ஆமா, ஏன் இந்த கஷ்டத்துல நீ ஆராதனை ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஓடுறேன்னு உலக கேட்டா சொல்லணும், ஏ இது என் ஆண்டவருக்கான நாள், என்ன அதற்கு தான் வச்சிருக்கிறார், என்ன ஆராதிக்க தான் வச்சிருக்கிறார். என் கஷ்டத்தில் ஆராதிப்பேன், என் துக்கத்தில் ஆராதிப்பேன், என் வேதனையில் ஆராதிப்பேன். ஆமென். இப்படி ஆராதிக்க வருகிறவர்களுக்கென்று ஒரு நாளை கர்த்தர் விசேஷப்படுத்துவார். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்ல, இப்படி ஆராதிங்க, உங்களுக்குன்னு ஒரு ஓய்வு நாள் விசேஷப்படும், உங்களுக்காக ஒரு ஓய்வு நாள் விசேஷப்படும். வெள்ளிக்கிழமை ஆண்டவர் அதை தியானிக்க வைத்த போது அப்படிதான் தியானிக்க வைத்தார். அந்த இடத்துல மட்டும்தான், பல இடத்துல ஓய்வு நாள் ஓய்வு நாள்னு பைபிள்ல வருது. கிட்டத்தட்ட 44 இடத்துல வருதுன்னு நினைக்கிறேன் நான் எண்ணி பார்த்ததுல. ஆமென். ஓய்வு நாளில் தேவன் உபதேசம் பண்ணினார், போதகம் பண்ணினார், ஆலயத்தில் போதகம் பண்ணார். இப்படி நிறைய இடத்துல இருக்கு. ஆனா இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு ஓய்வு நாள் அப்படின்னு வரும். ஒரு ஓய்வு நாள். அந்த ஒரு ஏன் எழுதப்பட்டுச்சுன்னா, அந்த ஒரு ஓய்வு நாள் தான் இவளுக்கான ஓய்வு நாள். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க எனக்குன்னு ஒரு ஓய்வு நாள் இருக்கு? சொல்றீங்களா? இருதயத்துல எனக்குன்னு ஒரு ஓய்வு நாள் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நீ பல ஓய்வு நாள் வந்திருக்கணும். ஆமென். அட்டண்டன்ஸ் பாப்பார், 18 வருஷத்துல எத்தனை வருஷம் எத்தனை நாளும் நிறைய ஆப்சன்ஸ் இருந்துச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாது. நிறைய ஆப்சன்ஸ் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் போக முடியாது. நிறைய ஆப்சன்ஸ் தான் டீச்சர் கையை எடுத்துருவாங்க. எனக்கு ஒன்றும் காப்பாற்ற முடியாதுப்பா. கஷ்டத்தின் நடுவிலும் நாளுக்கு நாள் போராட்டம் தான், நாளுக்கு நாள் பிரச்சனை தான். வார வாரம் நான் என் பிள்ளைக்கு எதுவுமே செஞ்சது போல, ஆமென், அவன் விரும்பினது போல சில காரியங்கள் நடக்கல. ஆனாலும் எனக்கான நாள்ல எனக்குன்னு என் பிள்ளை வந்துட்டு இருக்கிறான்னு தெரிஞ்சிச்சுன்னா உனக்குன்னு ஒரு ஓய்வு நாள், உனக்குன்னு ஒரு ஓய்வு நாள். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க கம்பீரத்தோடு ஆர்ப்பரிப்போடு ரகபல சந்தரபல பௌதரியாதரா ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ சுற்றி சுற்றி ஆமென் ஆராய். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் அமர்வதோ நானும். நீ ஆலயத்தில் இருக்கிறது அவருக்கு தெரியும், நீ துதிக்கிறது அவருக்கு தெரியும். உன் கஷ்டத்தின் நடுவுல, உன் துக்கத்தின் நடுவுல நன்றாய் நன்றா. ஆமென். இந்த ஸ்திரியை போல இங்க அநேகர் உண்டுங்க, அநேகர் உண்டு. பார்த்த வெளியில சிரிச்சிட்டு வந்து ஆராதிக்கிறாங்க, உள்ளத்துல காயத்தோடு, பல இடத்துல தலை குனிவோடு. இவளுக்கு வெளியில தெரிஞ்சிருச்சு இவ குனிஞ்சு இருக்கிறது. ஆனா இங்க இருக்கிற அநேகருக்கு வெளியில தெரியல. வெளியில சிரிப்பு அப்படியே சிரிச்சு காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா உள்ள வரும்போது இன்னைக்கு ஏங்க சர்ச்சுக்கு வந்தீங்க, அதான் உங்களுக்கு எதுவுமே நடக்கல. ஹே, நடக்கிறதுக்காக வரல, என் அப்பாவை ஆராதிக்க வந்திருக்கு, என் அப்பாவை ஆராதிக்க வந்திருக்கு. எனக்கு ரத்தம் சிந்தி என்னை மீட்டு கொண்டு வந்தவர். உங்களுக்கு ஒரு ஞாயிறு உண்டு, ஒரு ஞாயிறு உண்டு. ஓட்ட முடியறதுக்குள்ள அந்த ஞாயிறை பார்க்க வச்சிருவார். சகோதர சகோதரி, ஓட்ட முடியறதுக்குள்ள அந்த ஞாயிறை பார்க்க வச்சிருவார். எத்தனை பேர் விசுவாசித்து கம்பீரத்தோட, நீ மிஸ் பண்ணிராத, நீ விட்டுறாத, நீ தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்திலே ஜீசஸ் ஆண்டவர் ரொம்ப கவனிப்பார். ஓய்வு நாள்ல நான் என்ன பண்றேன்னு கவனிப்பார். அன்பா சொல்றேன், ஆலயத்துல வந்துட்டு வீட்டுக்கு போன பிறகும் எவ்வளவு தேவனுக்கு அடுத்த காரியத்தை அன்னைக்கு செய்ய முடியுமோ செய்யுங்க. ஆமென். அநேகர் இந்த சுவிசேஷ ஊழியத்தை போகிறதை பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமா இருக்கும். சில வயோதிபர்கள்லாம் போவாங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல. ஆனாலும் கர்த்தருக்கு இந்த நாள் கர்த்தருக்கு. எங்க 6 நாள் வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு ஒரு நாள் தான் ஓய்வு நாள். சரியா, காலையிலே ஆராதிச்சு முடிச்சுட்டு எவ்வளவு ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனா அதையும் தாண்டி கர்த்தருக்கு இந்த நாள் கர்த்தருக்கு. ஏ, நீ ஏன் இந்த கஷ்டத்துல ஓட, இந்த நாள் கர்த்தருக்கு, இந்த நாள் கர்த்தருக்கு. இப்படி வர்ற பிள்ளைய பார்த்து தொடுவார், பார்த்து பார்த்து தொடுவார், பார்த்து தொடுவார். ஆமென். அவர் இவளை பார்க்கும்போது எப்படி பார்த்திருப்பார் தெரியுமா? இவ்வளவு கஷ்டத்தின் நடுவிலும் யாரெல்லாமோ வந்தது என்று சுகம் கேட்கறதுக்கு. ஆனா இவா வர்றதே ஓய்வு நாளா? ஓய்வு நாள்னா ஆண்டவர் ஆலயத்தில் இருப்பார், நான் ஆலயத்தில் இருக்கணும். அவர் தொடுவார் தொடாததுல ரெண்டாவது. ஆமென். அவர் தொடுவார் தொடாததுல ரெண்டாவது. ஆலயத்துல ஓய்வு நாள்னா நான் இருப்பேன். என் ஆண்டவர் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன். ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்துல தைரியமா சொல்றேன், இதுல விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமான உங்க இருதயம் ஆலயத்துக்குள்ளதான் இருக்கும். ஆமென். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிச்சோன்னா எல்லாரும் வெளியே போங்க, நாங்க அனுப்பிடுவோம். ஆனா உங்க இருதயம் ஆலயத்திலே இருப்பதாக, பிரசன்னத்திலே இருப்பதாக. இயேசுவின் ஒரு ஓய்வு நாள் உங்களுக்கான ஓய்வு நாள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை நேரத்துல? ஆமென். ஏன் இது அவ்வளவு அவ்வளவு இன்னைக்கு பேசுறார்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே கானானுக்காய் தான் புறப்பட்டார்கள். ஆனால் அதில் எல்லாருமே கானானுக்குள்ள போகல. எல்லாருக்கும் மேலே வாக்குத்தத்தம் இருந்துச்சு. ஆனா எல்லாரும் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கல. ஆண்டவர் எகிப்திலிருந்து வெளியில கொண்டு வரும் வந்த பிறகு கூட சொல்லல, வரும்போதே சொல்லிட்டார். வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்குன்னு ஒரு கானான் இருக்குது, உங்களுக்கு ஒரு தேசம் இருக்கிறது. ஆனா இதுல அநேகர் ஏன் போகல தெரியுமா? எசேக்கியேல் 20வது அதிகாரம் அதனுடைய 15, 16 வசனங்கள் இப்படி சொல்லப்படுகிறது. வாசியுங்கள். எசேக்கியேல் 20, 16, 15, 16.
ஆனாலும் அவர்களுடைய இருதயம் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி அவர்களின் நியாயங்களை வெறுத்து என் கட்டளைகளில் நடவாமற் போய் என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியால் நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும்
பின்பற்றி என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினபடியால் நான் வாக்குத்தத்தம் பண்ணினதும்
பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமாய் இருக்கிறதுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதில்லை என்று வனாந்திரத்தில் ஆணையிட்டேன்.
சிங்காரமாய் இருக்கிறதுமான தேசத்திலே விடுவதில்லை என்று வனாந்திரத்திலே ஆணையிட்டேன்றார். சொன்னேன்னு சொல்ல, ஆணையிட்டார். அவர் ஆணையிட்டாச்சுன்னா அவ்வளவுதான். ஏன் அநேகர் இந்த கானானுக்குள்ள போக முடியலன்னா அவருடைய பரிசுத்த ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். எனவே தான் ஓய்வு நாள்ல வேற எந்த காரியத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உலகம் நிறைய ஆஃபர் வைக்கும். இன்னைக்கு மட்டும் நீ வந்து வேலை செஞ்சிட்டேனா நீ 6 நாள் சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை விட இது 7வது நாள் உனக்கு நிறைய கொடுக்கப்படும். எனக்கு அப்படி ஒரு காசு தேவை கிடையாது. ஆமா, எனக்கு அப்படி ஒரு பணம் தேவை. அதனால என் பிள்ளை வாழண்டா, என் அப்பா தர்றதுல என் பிள்ளை வாழ்ந்தா போதும்.